இப்போ மேஷ லக்னம் அவங்களுக்கு நடக்குது அப்படிங்கிறப்போ இந்த பவளம் அவங்களுக்கு எப்படி பாசிட்டிவாக இருக்கோ அதே ஈக்குவலுக்கு நெகட்டிவான பலன்களை தரும். எப்படிங்க? இப்போ நான் நினச்சதெல்லாம் நடக்குது இந்த பவளம் போட்டதுக்கு அப்புறம்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் உங்கள் உடம்பு நீங்கள் சொல்லப்படி கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது நீங்கள் சரியாக இருக்கான்னு நீங்களே செக் பண்ணி பாருங்கள். நம்ம புற வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப will power இருக்குது, நான் நினச்ச விஷயங்கள்லாம் அந்த பவளம் போட்டதுக்கப்புறம் எனக்கு நடக்குதுன்னு நீங்கள் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிங்கன்னா அதே இதில் உங்கள் உடம்புக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றங்களில் நீங்கள் கொஞ்சம் கஷ்டங்களை, அந்த உடல் அவஸ்தைகளை நீங்கள் சந்திக்க வேண்டும். தீராத ஒரு பிரச்சனைக்காக, ஹெல்த்துக்காக நீங்கள் ஏதாவது ஒரு மாத்திரையை நாள்பட்ட நிகழ்வாக எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ணுறேன். இல்லைங்க எனக்கு கடன் ரொம்ப ரொம்ப கடனாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது இந்த பவளம் என்ன பண்ணும், உங்களுக்கு இன்னும் அந்த அந்த கடனை சமாளிப்பதற்கான ஒரு தெம்பை உங்களுக்கு கொடுக்குமா அப்படின்னா கொடுக்கும். ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்குமானா கொடுக்கும். ஆனால் அந்த கடனும் லாங் டைமாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போது இந்த பவளம் போடுறதுனால உங்களுக்கு எந்த அளவுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, நல்லது நடக்குதுங்கிற ஒரு எண்ணம் மேலோங்குதோ அந்த அளவுக்கு கடனும் சேரும், உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் பிரச்சனைகளை தரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதே விருச்சகத்துக்கு இந்த பவளம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த விருச்சகத்திற்கு அப்படிங்கிறப்போ வயிற்று உபாதைகளை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அவங்க சாப்பிட்ற பொருள் ரத்தத்தில் சரியாக கலக்காது, அதனால் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், வயிறு சார்ந்த உபாதைகளை அவங்க சந்திக்க வேண்டியது இருக்கும். அதுவும் பெண்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதவிடாய் பிரச்சனைகளில் கொஞ்சம் தொந்தரவுகளும் வர ஆரம்பிச்சிடும், அந்த ரத்தத்தின் அளவு குறையும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லைங்க எனக்கு வந்து ரொம்ப நல்ல ஃபீல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு வயிறு ஒன்றும் பிரச்சனையே பண்ணாது, தலைவலி அதிகமாக வர ஆரம்பிச்சிடும், டென்ஷன் அதிகமாக ஏற்படும். அப்போ எனக்கு கடன் கேட்ட பக்கம்லாம் கிடைக்குது, எனக்கு வரவு செலவு ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு இந்த பவளம் போட்டதுக்கப்புறம்னு சொல்கிறாங்கன்னா அங்கே தலைவலியும் தலையில் ஒரு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உபாதைகள், உஷ்ணம் அதிகமாகிறது, இந்த மாதிரியான சிக்கல்களும் அவங்களுக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். அதனால் இரண்டு விதமான பலன்களும் இந்த ராசிகள் நவரத்னங்கள் அணியிறதுனால ஒரு சிக்கல்கள் இருக்குது, அதை பார்த்து புரிஞ்சு நடந்துக்கணும்.